Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நெஞ்செலும்பு மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ சளி, இருமல் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, ஜுரம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நெஞ்செலும்பு சூப்பு போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நல்லா கேட்கும். சளி இருமல்லாம் சரியாயிரும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வாங்க இந்த நெஞ்செலும்பு சூப்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சூப்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டாக நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நுணுக்கிக்கணும். இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதே ஜாரில் இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து ஒன்று ரெண்டு தட்டிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இஞ்சியும் இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக தட்டியாச்சு. இப்போ இதோட இந்த மசாலையோடு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம வந்து குக்கரில் நம்ம தாளிக்க போகிறோம். இதோட சேர்த்து நம்ம நெஞ்செலும்பையும் போட்டு செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். குக்கரில் செய்கிறதுங்கனால ஒரு நம்ம 2-3 சவுண்டு விட்டாலே போதும். தனியாக வேக வச்சோன்னா கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சு விட்டுலாம். இப்போ பாருங்கள், நெஞ்செலும்பு ஒரு 150 கிராம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம குக்கரில் தாளித்து விட்டுலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் நம்ம கழுவி வச்ச நெஞ்செலும்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம நுணுக்கி வச்ச மசாலா போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, வெங்காயம், இஞ்சி, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ சூப்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 கிளாஸ் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன் நான். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப் ரெடி ஆயிருங்க. நல்லா கலக்கி விட்டுடலாம். இதோட ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டுருங்க. 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் அடங்கினோடனே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம திறந்து பார்த்தலாம்.
நல்லா ஹெல்த்தியான ஒரு நெஞ்செலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு 2 பேர் குடிக்கிற மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக தண்ணி ஊற்றுங்க. இந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான நெஞ்செலும்பு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.